பாட்டி சாதாரணம் இல்லை சேகர் பவன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கு அஞ்சாத சிங்கம் அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன் நான் ஆனா இவருடைய தீவிர பக்தன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே உதவு உள்ள போய் சுற்றி பார்க்கணும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பயங்கரமான

பருவின் சுல்தான்வருக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அந்தம்மா பெரிய பிடிப்பாற்ற உள்ளவங்க நம்ம கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாண்டலை அதில் நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ளே என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையான அவங்க நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை போற நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு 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 அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த கூட்டத்திலேருந்து வர்றப்ப இது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க மகன் கேட்டாலாம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன உன் கண்ட்ரோல்லே என்னை வச்சிருக்கியம்மா நியாயமானு கேட்டாலாம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி இல்லை பெரியாராயி உனக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்தவங்கனால் நீ வந்து யாருன்னு காட்டிங்க அது வரைக்கும் அம்மா பேச்ச கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நேற்று நைட்டு மைண்டில் அப்படின்னு நின்றுச்சு இந்த கரும அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தோடனே உங்கள் பேர் நான் கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாற விட பெரிய தகராறாக இருக்கு ஐயா நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய பிறந்த அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிருக்கும் இருக்குன்னு எனக்கு லேசாக குடலை பிறட்டிடுச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான் என்னுடைய படிப்பு ஆஹா ஆ நான் எழுத கூடாது அங்க கூட கரெக்ட் தானே பார்த்தீங்களா இங்க எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் அது தப்பா எங்க எழுதினா தான் மூளை வாத்தியார் இல்லை பேசல பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க சிந்தனையாளர் இவருடைய அறிவாளர் வச்சிருந்தான் உண்மையிலே மனுஷங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் பேர் நாம இருக்கு வர்ற பாதையில் போறான் எல்லாம் போறான் அங்கே வேற போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க அங்கே அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய தங்கம் அவர் இளையராஜாவின் மோதங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு டேரக்ட் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால் அந்த படம் நழுவிச்சுங்கிறத இன்றைக்கி அவர் சொல்லி தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டேரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் படத்தை முடிச்சுடுவார் அவர் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மகானவர் தமிழ் சினிமாவுக்கு கிடச்ச அவர் ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்துரு இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இன்றைக்கி அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் ஐயாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடநடா இதெல்லாம் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்க முன்னால கேட்கும் போதுதான் நம்மளுக்கு மனசுல ரொம்ப பதியுது மற்ற சாதாரண சொல்றதுல எடுபடாது அவர் சொல்ற போது வரியல சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையா இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாள்ல சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அழிவு பாருங்க கலைஞர் ஐயா அதை சொன்னார் பாத்தீங்களா ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்ட்டான பேரை மாற்றுன்னு இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றுனேன் பேரை மாற்ற மாட்டேன்ருக்காரு அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பேர் பண்ணலாம் அவர் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு அவர் ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி பாருங்க அதுதான் ஐயா கலைஞர் இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது யாருக்கு அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இது ஒரு சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தாருவாருங்க பாருங்க அடா எல்லா கோயிலையும் ரீதியா அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது இந்த மாதிரி இருக்கு ஜெகஜோதியா அவ்வளோ அழகா அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகாக அவர் எனக்கு கூட ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் போற ஆட்டையை போட்டு போறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனால் காட்டுப்பரம் அப்படின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவேட்டுடைய ஐயனார் கருப் சாமி அந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டு அவன் ஓரளவு ஊராக எல்லாம் கொய்யா ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டிக்கான் அந்த மேட்டர் ஒருத்தர் சொன்னல முதல்ல பேப்பரை கொடுனேன் கொடுப்பேன் இப்போ பாருப்பா கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்போ நான் ஒன்றே ஊர்லேருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜுன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜன் ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்பு காலையில் ஆள் அனுப்புனாரு வாங்கி கொடுத்துட்டாரு இங்கே சுயநத்துக்காண்டி நான் பேசல இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகாக அந்த அரணத்தில் சேர்த்து எல்லாம் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்காரு உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு பெறு தமிழக முதலமைச்சர் கரெக்டா கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கேன் இதுக்கு முன்னால்துறை அதெல்லாம் இங்க அப்படி இல்லை தான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாள் இங்க போனங்க கலைஞர் ஐயா அவரைய மணி மனசு போறதுக்கு முன்னால சொன்ன அங்க போயிட்டு நான் இங்க வரவான்னு கேட்டேன் நீ பாட்டுக்கு வா அங்க வா இங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போய் உள்ளே போயிட்டு இருந்தால் நிறைய நிறையா கொடுத்தாங்க உள்ளே போன கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ளே போறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது அது மணிமண்டபம் இல்லை கலந்த கடந்த மணிமண்டபம் அது அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி நான் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும் எம்ஜிஆர் தீவிர ரசிக நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலிருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் இவர் கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறைய விஷயங்கள் அங்கே தைரியம் சொல்வார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜில் பேசினான் அவற்று போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியல அப்போ கலைஞர் ஐயாட்ட புய்ச்சி ஃபோன் பண்ணி கேட்குறேன் ச சம்ம ஐயா சண்முகிட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசுறேன் அப்படின்னே ஐயாட்டேன் பேசுகிறா அந்த ஒன்று கொடுத்துட்டார் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து அவர்கிட்ட சொன்னேன் ஐயா அவங்கள வந்து பார்க்கணும் தலைவரை அப்படின்னேன் என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா அப்படின்னாரு ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுத்துராசில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் ஆடா போவார் தலைவருக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் வாங்க இங்கே நான் உன்னை இந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிகிட்டு அவர் ஏன்ட்டு சொல்கிறார் தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் முடிவுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூகாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னார் நம்ம ஆர் ராஜாவுக்கு போட சொன்னார் அவர் போட்ட உடனே ஏ ஐயோ ராஜா குதிரில் போக்கூடாங்கிறாயிலாம் இல்லையா ஆ அது என்னான்னு பார்த்து உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையில் என்னார் நீ ராஜா என்று அவரை அவரை கலைக்கிறார் கலைச்சிட்டு அதுக்கப்புறமா அவர் சொல்கிறார் அப்படிதான் யார் ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னைய சின்ன வகுத்த கலைக்கிடுச்சு எனக்கு ஓ எம்ஜிஆர் ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி தலைவர் இருந்து நப்போ அப்படிதான் யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனா வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி இம்சே அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அரைக்கு போயிருக்கான் அது நேரம் பிறதறைக்கு தான் போயிருக்கான் தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும் போது முத முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது அவர் எப்படி அதான் இப்போ புல்லு போய் பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே உதரவு உள்ள போய் சுற்றி பார்க்கும் கலைஞருடைய இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயிலெலாம் போகுது வண்டி உள்ள ஒரு காட்சியலை பார்த்தா இந்த ஆறாம் மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க தமிழக முதலமைச்சர் அடர் அடர் அடரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுக்கு ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணி ஒன்றத்தை கலைஞர் மணி ஒன்றத்தை கட்டுறதுக்கு யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆட்டா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையாக பிரமாணமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசிச்சு சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடைய அந்த அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளோ இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது அவர் ஊர் போட்டோ அந்த புகைப்படத்தை தான் பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு ஏதா பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அந்த உள்ளே பூரா தூற்றி பார்த்து வந்தேங்க இன்னைக்கு இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு ஒரு தைரியமான புண்டங்க ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டால் நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார் டக்கு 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 இதுதான் சும்மா கொலை பொருளை ஆனால் எப்படி பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு பட்டு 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 பட்டும் பேசக்கூடிய சேகரபா இந்த இந்த அறந்துறைக்கு இவர் வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலியமாக இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு உங்களையெல்லாம் சந்தித்ததுக்கு உங்களைலாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புலி ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அங்க கூட ஜர்க்கிலே இருக்கு ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பேன் நான் ஏன்னா நம்ம கட்சியில் பேச வைக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்தித்தது இங்கே இருக்க மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டு தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய புள்ள இருக்க பாருங்க மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌதரி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு புள்ளையாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவற்றையெல்லாம் பேசி எல்லாம் தப்பிக்க முடியாது அவர் ஆயிரம் பேச்சு பேச ஒரே வார்த்தையில் ஒரு பல் தொட்டி பெறுவார் அவள் ஒரு தைரியசாலி அவர் அவர் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் இந்த பதவியில் வந்து உட்காரல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புள்ள வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்துரு பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார் அவருக்கு தோல்வியே வராதுங்க அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கழிச்சுருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குழந்தைங்க ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களை சந்த் ரொம்ப நன்றி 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 செய்திகள் உங்கள் விரல் நுனியில் கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்